ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லா பெண்களுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம வீட்டிலலாம் இட்லி தோசை தான் அதிகமாக செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே ஒரு வாரத்துக்கு தேவையான மாவு அல்லது பதினஞ்சு நாளைக்கு தேவையான மாவை வந்து ஒரே நேரத்தில் அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். அப்படி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாலு நாளைக்கு மாவு வந்து நல்லா தான் இருக்கும். அடுத்த ரெண்டு நாள்லேயே பார்த்தீங்கன்னா மாவு வந்து புளிச்சு போயிடும். புளிச்சு போன மாவு ஓவராக நுரைச்சி போன மாதிரி இருந்துச்சுன்னா அதை நம்ம யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி புளிச்சு போன மாவெல்லாம் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா இதனால நமக்கு வயிற்று வலி தான் வரும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மாவு எவ்வளோ புளிச்சிருந்தாலும் அந்த மாவில் இருக்கிற புளிப்புத்தன்மை எல்லாத்தையும் நீக்கி அதில் நம்ம கிறிஸ்பியாக நல்ல மொறு மொறுப்பாக தோசை எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து புளிச்ச மாவை இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த புளிச்ச மாவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், மேலே வந்து ஒரு மாதிரி நொர நொறையாக தண்ணி விட்டு போய் இருக்கும். இந்த மாவை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வயிற்று வலி தான் வரும். இதில் இருக்கிற புளிப்புத்தன்மையை எப்படி நம்ம வந்து எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். புளிச்சு போன மாவை இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு செம்பில் ஒரு செம்பு தண்ணி எடுத்திருக்கேன். இதில் பாதி செம்பு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பாதி அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எந்த இடத்துலையும் திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா கெட்டி கெட்டியாக இல்லாமல் இந்த மாதிரி கரண்டியை வச்சு மாவையும் தண்ணியும் ஒன்றோடு ஒன்று நல்லா கலக்கிற மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் நம்ம மீதி வச்சுருந்த தண்ணி இருக்கு இல்லையா, அரை செம்பு தண்ணி, அதையும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இந்த டைமில் நம்ம கலக்கக்கூடாது. அப்படியே மெதுவாக கரண்டியை வெளியே எடுத்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு முப்பது நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க. அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், மேலே வந்து எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாவில் இருக்கிற புளிப்புத்தன்மை எல்லாமே அந்த தண்ணியில் வந்து மேலாப்பில் வந்துடும். மாவு வந்து அடியில் செட்டில் ஆயிரும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், இந்த மாவில் இருக்கிற புளிப்புத்தன்மை வந்து அந்த தண்ணியில் மிக்ஸ் ஆகி ஒரு மாதிரி நல்ல நொர நொறையாக வரும். இப்போ வந்து மேலே இருக்கிற தண்ணியை மட்டும் நம்ம இன்னொரு பாத்திரத்தில் இந்த மாதிரி மெதுவாக வடித்து எடுத்துக்கங்க. மாவு வந்து இதில் சேர்ந்துடக்கூடாது, தண்ணியை மட்டும் மெதுவாக வடித்து எடுத்துக்கங்க. இப்போ நம்ம தண்ணியை நல்லா வடித்து எடுத்ததுக்கப்புறமா மாவில் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி குழிக்கரண்டியில் மெதுவாக எடுத்து சேர்த்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த புளிச்ச மாவு தண்ணியை தூக்கி போட்டுறாதீங்க. இதை வந்து செடிக்கு ஊற்றலாம். செடிக்கு நல்ல ஒரு உரமாக இருக்கும். இப்போ இந்த தண்ணியை நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ஓரளவுக்கு தண்ணி எடுத்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதை மூடி போட்டு மறுபடியும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வச்சுருங்க. பத்து நிமிஷம் நமக்கு டைம் இருக்கு இல்லையா, அந்த டைமில் நம்ம எடுத்த புளிச்ச மாவு தண்ணியை வந்து நான் செடிக்கு ஊற்றலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி புளிச்ச மாவு தண்ணியை நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் செடிக்கு ஊற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக வளருங்க. முக்கியமாக பூச்செடிகளுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி புளிச்ச மாவு தண்ணியை ஊற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா பூ வந்து நல்லா அடர்த்தியாக பூக்க ஆரம்பிக்கும். கொத்து கொத்தாக நிறைய பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்குங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லா செடிக்குமே நம்ம எடுத்த புளிச்ச மாவு தண்ணியை ஊற்றி விட்டுட்டேன். இந்த மாதிரி நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் உங்கள் வீட்டு செடிக்கு வந்து ஊற்றி விட்டுருங்க. இந்த புளிச்ச மாவை நம்ம நிறைய க்ளீனிங் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டு கிச்சன் சிங்கில் வந்து நிறைய உப்பு கரை கரெல்லாம் படிஞ்சிருக்கு அப்படின்னா அதை கூட இந்த புளிச்ச மாவு வச்சு நம்ம க்ளீன் பண்ணலாம். நல்லா பளிச்சுன்னு சுத்தம் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் பாத்ரூம் டைல்ஸில் இருக்கிற கரையும் கூட நம்ம இந்த புளிச்ச மாவு வச்சு க்ளீன் பண்ணலாம். நல்லா பளிச்சுன்னு சுத்தம் பண்ணும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து மேலே தங்கியிருக்கும். அதை வந்து இந்த மாதிரி மெதுவாக குழிக்கரண்டியில் எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கங்க. எவ்வளோத்துக்கு முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணியை வந்து வெளியே எடுத்துருங்க. தண்ணி எடுத்ததுக்கப்புறமா பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் மாவு தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதோடு சேர்த்து நம்ம வந்து ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது சேர்த்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மாவு வந்து தோசை ஊற்றுற பதத்துக்கு வந்துடும். இப்போ இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கங்க. இந்த ரவை சேர்க்கறதுனால தோசை நல்லா மொறு மொறுப்பாக வருங்க. மாவும் நல்லா திக்காக கிடைக்கும். உங்கள் வீட்டில் ரவை இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ரவை இருந்துச்சுன்னா முடிஞ்ச வரைக்கும் ரவையே சேர்த்துக்கங்க. இப்போ இதை இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரவை சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி கெட்டிகள் எதுவும் இல்லாமல் கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் நம்ம விடுறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருக்க ரவை வந்து இந்த மாவில் இருக்கிற தண்ணியை வந்து நல்லா அப்சார்ப் பண்ணிடும். ஸோ மாவு வந்து நமக்கு கொஞ்சம் திக்காக கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் மாவு நமக்கு கொஞ்சம் நல்லா திக்காக கிடச்சிருக்கு. இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம். தோசை கல்லில் தோசை வந்து நல்லா மொறு மொறுப்பாக தோசை பிஞ்சு போகாமல் சூப்பராக வர்றதுக்கு ஒரு சின்ன டிப் வந்து நான் சொல்கிறேன். தோசை கல்லை வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் பிசுக்காக இருக்குன்னு. அந்த ஓரங்கள்லாம் எண்ணெய் பிசுக்கு இருக்குது. தோசைக்கல்லை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு ஐஸ் கட்டி எடுத்திருக்கேன். அந்த ஐஸ் க்யூபை இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு சுற்றி இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி செய்யும்போது பார்த்தீங்கன்னா அந்த தோசைக்கல்லில் இருக்கிற அழுக்கு எல்லாமே இந்த தண்ணியில் வந்து வந்துடும். அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே வந்துருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஒருக்கா தண்ணியில் வந்து கழுவி எடுத்துருங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றணும் கூட அவசியம் இல்லைங்க. தோசை மாவை அப்படியே எடுத்து ஊற்றலாம். தோசை நல்லா மொறுமொறுப்பாக வரும்.
இந்த மாதிரி ஐஸ் க்யூப் மெத்தடும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். அல்லது இந்த மாதிரி ஒரு பெரிய வெங்காயத்தில் மேலே வந்து சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து அதையும் கூட இந்த மாதிரி தோசை தவாவை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா தோசை வந்து பிஞ்சு போகாமல் பெர்ஃபெக்டாக வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம். தோசை ஊற்றிட்டு எந்த அளவுக்கு இது மொறுமொறுப்பாக வருதுன்னு காட்டுறேன் பாருங்கள். நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால தோசை நல்ல மொறுமொறுப்பாகவும் அது மட்டும் இல்லாமல் தோசையோட நிறமும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொரு ஒரு சின்ன டிப் என்னென்னா, நீங்கள் தோசைக்கல்லில் தோசை மாவை ஊற்றுனதுக்கப்புறமா உடனேயே எண்ணெய் சேர்க்கக்கூடாது. மாவு வந்து கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம எண்ணெய் சேர்க்கணும். அந்த மாதிரி செய்யும்போது தான் தோசை வந்து பெர்ஃபெக்டாக நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு கிடைக்குங்க. இப்போது மாவு வந்து கொஞ்சம் வெந்துருச்சு. இந்த டைமில் நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்க்குறேன். அதே மாதிரி ஒரு சின்ன டிப் என்னென்னா, தோசையை நீங்கள் திருப்பி போடும்போது அடுப்பு நல்லா குறைவான தீயிலேயே வச்சுட்டு குக் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு தோசைக்கல் வந்து ரொம்ப சூடாகாமல் ஈவனாக இருக்கும். நம்ம அடுத்த மாவு வந்து ஊற்றும் போது தோசை வந்து பிஞ்சு போகாமல் நல்ல மொறு மொறுப்பாக பெர்ஃபெக்டாக கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட தோசை வந்து எந்த அளவுக்கு நல்ல மொறு மொறுப்பாக கிறிஸ்பியாக கிடச்சிருக்குன்னு. இனி புளிச்ச மாவை தூக்கி போடாமல் நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பெர்ஃபெக்டாக மொறு மொறுப்பாக வந்திருக்குன்னு. நான் வந்து இதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த சவுண்டை கேட்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இந்த தோசை வந்து மொறுமொறுப்பாக வந்திருக்குன்னு. நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால இந்த தோசையோட நிறமும் பாருங்கள் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நான் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இந்த தோசையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த புளிப்பு சுவை வந்து சுத்தமாக இல்லைங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.